நம்ம DA ரோஸுக்கே டப் கொடுக்குற அளவுக்கு பூக்கக்கூடியதாங்க இந்த ரோஸ். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மொட்டு மட்டும் இல்லைங்க, பூவை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு பெட்டல்ஸ் எல்லாமே ரொம்ப நெருக்கமாகவும் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த மகரந்தம் தெரியாத அளவுக்கு, அதாவது DA ரோஸில் கப் டைப்பில் எப்படி பூக்குமோ அந்த அளவுக்கு நல்லா சூப்பராகவும் பூக்கக்கூடியதாங்க இந்த ரோஸு. இது வந்து என்ன ரோஸ்ன்னு பாருங்களா, சம்போசா ரோஸ்ன்னு சொல்லக்கூடியதாங்க. முள்ளும் நிறையா இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி பூவும் பார்த்திங்கன்னா நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். கலர் காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிங்க் அண்ட் ஒயிட் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. செம்ம அட்ராக்ஷனாக இருக்கும். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பூக்கக்கூடியதாங்க. ஒரே ஒரு பிரான்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 முட்டு வரைக்குமே பூக்கக்கூடியது தான். பூவும் நல்லா பெரிய பூவாகவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நன்றி.